சும்மா பேரை கேட்டோன்னு அதிருதில்ல என்று super star Rajinikanth வாய்ஸை இமிட்டேட் பண்ணி பேசிட்டு இருந்த Sivakarthikeyan அவங்க இன்றைய தினம் அந்த super star உக்கு கட் அவுட் வச்சிருந்த இடத்துலையே அந்த கட் அவுட்டை எடுத்துட்டு அதில் ரெமோ கட் அவுட்டை வைக்கிற அளவுக்கு வளர்ந்து நிற்கிறாங்க Sivakarthikeyan. இவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், திரைக்கு முன்னால் நின்று திரையில் வர்ற நடிகர்களை பார்த்து கைதட்டி, அதுக்கப்புறமா அதே திரையில் ஏறி திரைக்கு வர்ற நடிகர்களுக்கு கை கூப்பி இப்போ அந்த திரையிலேயே ஒரு பெரிய நட்சத்திரமாக மிளிரிட்டு இருக்காங்க Sivakarthikeyan அவங்க. அப்படிப்பட்ட Sivakarthikeyan அவங்க ஒரு வாட்டி சொன்னாங்க vijay அவார்ட்ஸில், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பக்கத்தில் samantha, அங்கால நயன்தாரா, நடுவில் இருக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்றைய தினம் பெரிய நட்சத்திரங்களாக இருந்த samantha, நயன்தாரா அவங்க கூடயே இப்போ ஒரே நேரத்தில் படம் நடிச்சிட்டு இருக்காங்க Sivakarthikeyan அவங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சி உங்களுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே புரியும். ஆனால் இன்றைய தினம் Sivakarthikeyan, keerthi suresh, samantha 3 பேருமே ஒரே மேடையில் ஏறி நின்னாங்க. என்னத்துக்கு நின்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ரெமோ படத்துடைய Telugu பாடல் ரிலீஸ், அதுக்கு மேடையில் samantha வந்திருந்தாங்க, keerthi suresh வந்திருந்தாங்க, அனிருத் வந்திருந்தாங்க, மற்றும் பலர் யாரெல்லாம் வந்திருந்தாங்கன்னு அப்படின்னு சொல்லி இந்த ஃபோட்டோக்களை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கிங்க. இது போன்ற அழகான அருமையான tamil Cinema செய்திகளை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ கிச்சச்ச அச்சச்ச கச்சச்ச அச்சச்ச கச்சச்ச கச்சச்சச்சா.